இந்த கைவிடப்பட்ட இடத்துலலாம் வந்து சில அமானுஷ்யங்கள்லாம் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சில நம்பிக்கை வந்து இந்த ஊர் மக்களுக்கு வந்து இருக்குது. அதனால் அவங்க அந்த பக்கம் போகிறது கிடையாது. இந்த மாதிரி ரயில் போகிற சத்தம் கேட்டதுலேருந்து இன்னமும் யாருமே அந்த சைடு வந்து போகிறது கிடையாது. ட்ரெயின் இது வந்து ஒரு பாட்காஸ்ட் ஸ்டோரி. இது வந்து ஸ்டோரி கிடையாது. இது அந்த ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் விஷுவல்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் இமேஜினேஷன் ப்ளஸ் என்னோட ஸ்டோரி ப்ளஸ் என்னோட வாய்ஸ், இது கூட சேர்ந்து நீங்கள் இந்த கதையில் பயணிக்கலாம். நான் இப்போயே சொல்கிற ஸ்டோரியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ஸ்டோரியை டைரெக்டாக போய்ட்டும் நீங்கள் கேட்கலாம். இல்லை இந்த ஸ்டோரி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டும் நீங்கள் போயிட்டு கேட்கலாம். இப்போ இந்த கதையில் ரைட்டர் அப்படின்ற ஒரு மெயின் கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் வந்து இந்த கதையில் வர ஒரு கிராமத்தில் சில மர்மங்கள் வந்து நடக்குது. அந்த மர்மத்தை நோக்கி வந்து பயணிக்கும். அந்த ரைட்டர் கேரக்டரோட சேர்ந்து நம்மளும் வந்து இந்த கதையில் பயணிக்க போகிறோம். கதை என்னன்னா, ஒரு கிராமத்தில் இரவு நேரத்தில் மட்டும் ரயில் போகிற சத்தம் வந்து கேட்குது. ரயில் போகிறதுல என்ன ஆச்சரியம் இருக்குது? ஆனால் இந்த சத்தத்தில் ஒரு ஆச்சரியம் இருக்குது. என்னன்னா, இந்த கிராமத்தை தள்ளி எந்த ஒரு ரயில் பாதையும் இயக்கத்தில் இல்லை. அதாவது 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ரயில் பாதை இருக்குது. ஆனால் அது கைவிடப்பட்டு பல வருடங்கள் ஆகுது. அந்த சைடு வந்து ட்ரெயின் போய் பல வருஷம் ஆகுது. இந்த ஊர் மக்கள் கூட அந்த சைடு போகிறது கிடையாது. ஏன் போகிறது இல்லைன்னா, சில நம்பிக்கையெல்லாம் வந்து இருக்கும்ல, இந்த கைவிடப்பட்ட இடத்துலலாம் வந்து சில அமானுஷ்யங்கள்லாம் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சில நம்பிக்கை வந்து இந்த ஊர் மக்களுக்கு வந்து இருக்குது. அதனால் அவங்க அந்த பக்கம் போகிறது கிடையாது. இந்த மாதிரி ரயில் போகிற சத்தம் கேட்டதுலேருந்து இன்னமும் யாருமே அந்த சைடு வந்து போகிறது கிடையாது. அண்ட் இந்த கதையை நீங்கள் போயிட்டு அங்கே கேட்கும்போது உங்கள் இமேஜினேஷனில் சில கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து தானாக உருவாகும். அது கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு புக் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கில் இந்த கேரக்டர் இப்படியெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து ஒரு கேரக்டர் வந்து உருவாகும். அந்த கேரக்டர் கூடலாம் அப்படியே சேர்ந்து அந்த கதையில் பயணிக்கிறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஆடியோ ஸ்டோரியும் நீங்கள் கேட்குறீங்கன்னா அதில் வர கேரக்டர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு விஷுவலே இல்லை அப்படின்னும் போது உங்கள் மைண்டு வந்து தானாக ஒரு கேரக்டரை வந்து உருவாக்கும். இப்போ நான் ரைட்டர் கேரக்டர் அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த ரைட்டர் கேரக்டர் உங்களோட மைண்டில் ஒரு விதமான ஒரு கேரக்டராக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வேற ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு உருவம் வந்து கொடுக்கும் உங்கள் மைண்டு. இது கூடலாம் சேர்ந்து இந்த கதையில் பயணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, நம்ம கதைக்கு வரும். இந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் வந்து அந்த பக்கம் யாருமே வந்து போகிறதில்ல. இந்த விஷயத்த ஒரு ஆர்டிக்கல் மூலமாக ஒரு ரைட்டர் தெரிஞ்சுக்கிறார். அவருக்கு பயங்கர ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகுது இந்த விஷயத்துல. அதோட மர்மங்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு புக் எழுதணும் அப்படின்ட்டு இவர் நினைக்கிறார். அதனால இந்த கிராமத்துக்கு வந்து அவரோட அந்த மர்மத்தை கண்டுபிடிக்கிற அந்த பயணத்துல இறங்குறாரு. கடைசியில அந்த மர்மங்களெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்ற இந்த ஜேர்னி தான் ட்ரெயின். கதையை கேட்டு பாருங்க. உங்களுக்கு என்னென்னலாம் தோணுச்சு அப்படின்றத அந்த ஸ்டோரி வீடியோலேயே வந்து கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு முறை இந்த ஸ்டோரியை கேட்டு பாருங்க.